அசிந்திய அவ்யக்த ரூபாய நிர்குணாய குணாத்மனே சமஸ்த ஜெகதாதாரமூர்த்தியே விஸ்வ பிரம்மனே நமஹ. பஞ்சகிருத்திய காரணஸ்ரீ பகவத்யாய ஸ்ரீ ஆதி விஸ்வ பிரம்மனே நமஹ. விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லக்கூடியது வந்துட்டு விஸ்வ பிரம்மா தான் விஸ்வகர்மாவாக மாறுறாரு. இந்த விஸ்வகர்மாவுக்கு ஐம்பு ஐந்து பிள்ளைகள், சாணக ரிஷி, சனாதன ரிஷி, அகபூஷண ரிஷி, பிரத்தன ரிஷி, சுபர்ண ரிஷி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அஞ்சு பேர். இதில் அஞ்சு பேருக்கும் ஐந்து தொழில்களை கற்றுக் கொடுக்குறாரு அந்த விஸ்வகர்மா. அவர் விஸ்வபிரம்மாவாக இருந்து விஸ்வகர்மாவாக மாறி அந்த விஸ்வகர்மா வந்து இந்த பூலோகத்துக்கு, பூலோக மக்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் நம்ம கையை கொண்டு செய்யக்கூடியதாக கற்றுக் கொடுக்குறாரு அந்த விஸ்வ விஸ்வகர்மா. அப்படிப்பட்ட தொழில் தான் வந்துட்டு மிக உயர்ந்த சிறந்த தொழிலாக பாவிக்கக்கூடியது. இந்த தொழில் வந்து படைப்பு தொழிலை சார்ந்தது. படைப்பு தொழில்னாக்கா மிக உயர்ந்த தொழில் அப்படின்னு சொல்லணும். இதில் இரும்பு வேலை செய்யக்கூடியவங்க கருமாராச்சாரி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சாணக ரிஷி கோத்திரத்தை சேர்ந்தவங்க. அடுத்தது சனாதன ரிஷி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தச்சு வேலைகள் செய்யக்கூடியவங்க ச சனாதன ரிஷி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அகபூஷண ரிஷி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து பித்தளை பாத்திரங்கள் செய்கிறவங்க, பித்தளை ஐம்பொன் சிலைகள் செய்யக்கூடியவங்க, இவங்களெல்லாம் வந்து அகபூஷண ரிஷி அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்தது பிரத்தன ரிஷி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்துட்டு கற்சிலைகள், சிலாரூபங்கள் ஆலயத்துக்கு உள்ளார வச்சு நம்ம வழிபாடு செய்கிறோமே அந்த சிலாரூபங்கள் செய்யக்கூடியவங்க, ஆலய நிர்மாண பணிகள் செய்யக்கூடியவங்க, இதெல்லாம் செய்யக்கூடியவங்க வந்துட்டு அந்த சிற்பி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அவங்களுக்கு பிரத்தன ரிஷி அப்படின்னு அந்த கோத்திரத்தை சேர்ந்தவங்க அவங்க. அடுத்தது சுபர்ண ரிஷி கோத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நகை வேலை செய்யக்கூடியவங்க. அந்த நகை தொழில் செய்யக்கூடியவங்களாம் வந்து விஸ்வகர்மா, விஸ்வ யக்ஞா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது இந்த ஐந்தொழிலாளர்கள் தான் வந்து விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இந்த விஸ்வகர்மா இனத்தில் பிறந்தவங்க, இந்த ஐந்தொழில் செய்யக்கூடியவங்க, அவங்க பூ மூதாதையர்கள் பூர்வீகத்தில் யார் யார் என்னென்ன செஞ்சிருந்தாங்களோ அந்த அடிப்படையில் அந்த கோத்திரங்களை நாமளே தெரிஞ்சிக்க வேண்டியது தான். இதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஐந்து கோத்திரத்தில் பிறந்தவங்களும் எல்லாருமே இந்த விஸ்வகர்ம ஜெயந்தியை மிக சிறப்பாக கொண்டாடணும். இந்த விஸ்வகர்ம ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாதம் வளர்பிறை திதி பிரதமை திதியில் சித்திர நட்சத்திரம் கூடி வரக்கூடிய நாளில் தான் இந்த விஸ்வகர்ம ஜெயந்தி கொண்டாடணும். இந்த விஸ்வகர்ம ஜெயந்தி இந்த ஆண்டு வரக்கூடியது வந்து அந்த மாதிரி இணைஞ்சு வரலை.
விஸ்வகர்மாவுக்கு வந்து ரிஷி வர்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடியதுனால ரிஷிகளுக்கு வந்து நட்சத்திரம் பிரதானமாக அமையுது. அந்த நட்சத்திர அடிப்படையில் சித்திர நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை அன்று விஸ்வகர்ம ஜெயந்தி கொண்டாடுவது தான் சிறந்தது. அதை நம்ம இன மக்கள் அனைவரும் மிக சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று வேண்டிக்கிறேன். இப்படிக்கு உங்கள் நலம் விரும்பும் விழுப்புரம் ஸ்ரீ காமாட்சியம்மன் ஆலய குருஜி சிவபிரகாசம் ஆச்சாரி. நன்றி, வணக்கம்.